ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுடிதார் நெக்கில் ரவுண்டு காலர் வந்து கொடுத்து எப்படி ஈஸியாக சுடிதார் டாப் வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைனிங், மெயின் கிளாத் அதெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. லைனிங்கில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம கீழே வந்து மடித்து தையல் போட்டணும். எப்பயுமே நீங்கள் வந்து சுடிதார் டாப் வந்து தைக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு கீழே லைனிங்கில் வந்து மடித்து தையல் போட்டுருங்க. நீங்கள் தைக்கும் போதுமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் தைச்சு முடிக்கணும், டைமிங் வந்து கம்மியாகணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஸ்டிச்சிங்கும் கொஞ்சம் ஈஸியாக வந்து போகும். இப்போ ஒரு சைடு வந்து நான் கீழே மடித்து தையல் போட்டேன். மறுபடியும் அடுத்த சைடு என்ன பண்ணுறேன், அதே மாதிரி அரை இன்ச்சு மறுபடியும் ஒரு அரை இன்ச்சு அந்த மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. டபுள் ஃபோல்டிங் வந்து பண்ணிவிட்டு இழுக்காமல் தையல் வந்து போடுங்க. சுருக்கம் வந்து இருக்கக்கூடாது. ஒரு சுடிதார் டாப் வந்து தைக்கிறோம்னா அதனுடைய ஃபினிஷிங் பார்க்க நீட்டாக இருக்கணும். அப்போ நம்ம அதை பொறுமையாக தைக்கும் போதும் இழுக்காமல் தைக்கும்போது தான் நீட்டாக வந்து இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், அந்த மார்க்கிங் வந்து நான் இன்னும் பண்ணாமல் இருக்கேன். அதனால் இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வந்து கட்டிங் வீடியோவில் அதை ட்ரேஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதனுடைய அச்சு வந்து நமக்கு தெரியுது. அதில் அப்படியே வந்து மார்க்கிங் வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா எந்த சைடு மார்க்கிங் எல்லா சைடும் மார்க் பண்ணிட்டா உங்களுக்கு தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அதனால் நான் எல்லா பக்கமும் வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ மெயின் கிளாத்தோட உள் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா லைனிங் வந்து வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ரண்ட்டு எட்ஜிலேயே வந்து தையல் போட்டுக்கலாம். அதாவது மெயின் கிளாத்து லைனிங் கிளாத் ரெண்டுமே ஒன்றா வச்சு மெயின் கிளாத்துடைய உள் பக்கம் லைனிங்கை வச்சு அந்த எட்ஜிலேயே வந்து தையல் போட்டுக்குங்க. இந்த மாதிரி தையல் போடும்போது நமக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் நான் இப்போ எப்படி அந்த மெட்டீரியல் வந்து கரெக்டாக லைனிங் கிளாத்து மெயின் கிளாத் அதை ரெண்டையும் நேர் பண்ணி விட்டுறணும். அதே மாதிரி நீங்கள் நேர் பண்ணி நேர் பண்ணி விட்டு, அதாவது சுருக்கம் அதெல்லாம் எங்கும் இல்லாமல் அப்பப்போ கொஞ்சம் அந்த கிளாத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் இல்லாமல் ஏதாவது ஒரு துணி தூக்கிட்டு இருக்கிறது அந்த பிரச்சனைலாம் இல்லாமல் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு சைடு வந்து போட்டாச்சு. இப்போ அடுத்த சைடு என்ன பண்ணுறேன், அந்த சுருக்கத்தெல்லாம் வந்து நேர் பண்ணிவிட்டு துணி எக்ஸ்ட்ரா இருக்கிறத அது எல்லாமே வெளிப்பக்கம் வர்ற மாதிரி தள்ளி விட்டுட்டு மறுபடியும் அடுத்த சைடும் எட்ஜில் வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். இதே மாதிரி நம்ம அடுத்த சைடு பீஸ்க்கும் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம collar neck வந்து கொடுக்க போகிறோம். அதனால் நம்ம மெயின் கிளாத்துடைய உள் பக்கம் வந்து லைனிங் வந்து வச்சுக்கணும். இப்போ அடுத்த சைடு பீஸும் வந்து எடுத்துகிட்டேன், பேக் சைடு பீஸு. இதுலேயும் மெயின் கிளாத்துடைய உள் பக்கம் வந்து என்ன பண்ணுறேன், லைனிங் வந்து வச்சுக்கிறேன். பேக் சைடு அந்த டாட்டுக்குமே வந்து வேஸ்ட் ரவுண்டை சென்டர் பண்ணி நீங்கள் வந்து ஒரு 10 இன்ச் மேலே 5 இன்ச் கீழே 5 இன்ச் இருக்க மாதிரி நீங்கள் அந்த டாட் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. பேக் நெக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1 இன்ச் மட்டும்தான் வந்து கட்டிங்கில் வந்து எடுத்திருக்கோம். அந்த 1 இன்ச் அளவுக்கு அப்படியே வச்சுட்டு நேராக வந்து எட்ஜிலே தையல் போட்டுக்கலாம். சுடிதாரில் உங்களுக்கு அந்த செஸ்ட்டு கிட்டலாம் லூஸ் வந்து வரக்கூடாது. அதே மாதிரி நமக்கு துணி ரொம்ப இழுத்த மாதிரி கை கிட்டலாம் சுருக்கம் அந்த மாதிரிலாம் வந்து வரக்கூடாது அப்படின்னா கட்டிங்கில் நான் சொல்லியிருக்க மாதிரி அந்த ஆம் ஹோல் டெப்த் இருக்கிறது, ஃப்ரண்ட் ஆம் ஹோல் டெப்த் இருக்கிறது, அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணும்போது தான் உங்களுக்கு சுருக்கம் அப்படின்ற பிரச்சனை வந்து மெயின் வந்து இல்லாமல் இருக்கும். அதுக்கடுத்தது மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணும்போதுமே ரொம்ப நீட்டாக வந்து பொறுமையாக வந்து பண்ணணும்.
சில பேர் வந்து சுடிதார் தைக்கிறது ஈஸி, ப்ளவுஸ் தைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் சுடிதாராக இருந்தாலும் சரி, ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே புரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக வந்து பண்ண முடியும். அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டால் போதும். அதாவது புரிஞ்சுக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, கண்ணில் பார்த்தா அதை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரியாது. நீங்கள் ஒரு மெட்டீரியல் எடுத்து பண்ணி பார்க்கும்போது தான் அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், நான் ஸ்லீவ் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ மெயின் கிளாத்து, லைனிங் கிளாத்து அதெல்லாம் என்ன பண்ணலாம், நம்ம அதை எக்ஸ்ட்ரா இருக்க மெயின் கிளாத்தை வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் அடுத்தது ஸ்லீவ் வந்து எடுத்திருக்கேன். ஸ்லீவ் வந்து மெயின் கிளாத்துடைய நல்ல பக்கம் மேலே வந்து லைனிங் வந்து வச்சுருக்கேன். ஸ்லீவில் நம்ம அடித்து திருப்பி தான் தையல் போட போகிறோம். அதனால் கீழே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். ஸ்லீவில் இப்போ ஃப்ரண்ட் சைடு முடியுது அப்படின்னா ஃப்ரண்ட் சைடு ஆரம்பிக்கணும், பேக் சைடு முடியுதுன்னா பேக் சைடு ஆரம்பிக்கணும். அதை வந்து கண்டிப்பாக நோட் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு ஸ்லீவும் ஒரு பக்கமாக போயிடும். அடுத்தது லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். ஸ்லீவாக இருக்கட்டும் ப்ளவுஸாக இருக்கட்டும், நம்ம வந்து அதாவது சுடிதாராக இருக்கட்டும் ப்ளவுஸாக இருக்கட்டும், நம்ம வந்து ஸ்லீவ் அடிக்கிறது அப்படின்றது ஒரே மாதிரி தான். ப்ளவுஸுக்கும் இதே மாதிரி தான் வரும். ப்ளவுஸ்க்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு ட்ரெஸ் தைச்சாலும், இப்போ நீங்கள் மேக்ஸி தைக்கிறீங்க, சுடிதார் தைக்கிறீங்க, ப்ளவுஸ் தைக்கிறீங்க, எது தைச்சாலும் சரி, ஸ்லீவெல்லாம் ஒரே மாதிரி தான் வந்து வந்துட்டுருக்கும். அதில் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. உங்களுக்கு அதாவது முன்பக்கம் முடியுதுன்னா முன்பக்கம் எடுத்து வைக்கணும். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடும் ஒரே ஸ்லீவ் வந்து வராது. இப்போ அடுத்த சைடு ஸ்லீவும் நம்ம அதே மாதிரி வந்து தையல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டு மறுபடியும் மேலே இன்னொரு தையல் டபுள் ஸ்டிச் வந்து நான் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் லைனிங்குடைய எஜ்ஜிலேயே வந்து தையல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணி அடுத்தது ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ஓப்பன் வந்து கொடுக்க போகிறோம். அதுக்காக வந்து நான் கேன்வாஸ் வந்து ஒரு மடிப்பு வந்து மடிச்சுக்கிறேன். அகலம் வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு, உயரம் வந்து 5 இன்ச் எடுத்திருக்கேன். அதில் 4 இன்ச் கிட்ட மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃப்ரண்ட் நெக்கு ஓப்பன் கொடுக்கறது 4 இன்ச் வரைக்கும் நான் கொடுக்க போகிறேன். 4 to 5 inch வரைக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த ஃபோல்டிங்லேருந்து ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணுறேன். மறுபடியும் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச் வந்து மார்க் பண்ணுறேன். நான் வந்து பா மாதிரி வந்து அடிக்கிறேன். நீங்கள் we shape எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து கிராஸ் லைன் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது அந்த லைன் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் இருந்து அவுட்டரில் ஒரு அரை இன்ச்சு, கீழேயும் அதே மாதிரி ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கும் ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட்டில் நமக்கு ஓப்பன் கொடுக்கறதுக்காக, ஏன்னா காலர் வைக்கும்போது ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் ஓப்பன் இறக்கம் இருக்கும்போது தான் தலை வந்து உள்ளே போகும். அதனால் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது அந்த 1/4 இன்ச் வந்து கிராஸாக நான் மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன்ல, மேலே அரை இன்ச் கீழே 1/4 இன்ச், அதை வந்து கரெக்டாக கிராஸ் பண்ணி கட் பண்ணி நான் வந்து பா ஷேப் அந்த மாதிரி இருக்க மாதிரி வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் we shape இருக்க மாதிரி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு லைனிங் வந்து எடுத்துக்கங்க. அது மேலே கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் வந்து மேலே இருக்க எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து சைடில் இருக்க பீஸ்லாம் கொஞ்சம் கரெக்டாக வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மடித்து தையல் போட்டுக்கலாம். சுற்றியும் வந்து ஒரு அரை இன்ச் இருக்க மாதிரி லைனிங் கிளாத்தை வந்து விட்டுருங்க. மேலே வந்து கரெக்டாக இருக்கிற அளவே கட் பண்ணிக்கிங்க. இப்போ இதை வந்து மடித்து விட்டு அந்த எட்ஜில் வந்து தையல் வந்து போட்டுக்குங்க. கீழேயும் அதே மாதிரி மடித்து விட்டுருங்க. ஏன்னா உள்பக்கம் போகிறனால அது ஃபோல்டிங்கில் இருந்தால் தான் நமக்கு பார்க்குறதுக்கு பிசுறு எதுவும் தெரியாமல் நீட்டாக இருக்கும். இதே மாதிரி 3 பக்கமும் மடித்து விட்டு நேராக வந்து தையல் வந்து போட்டுக்குங்க.
அடுத்தது இப்போ ஃப்ரண்ட்டு பீஸை எடுத்துகிட்டு அதை சென்டரை வந்து மடிங்க. சென்டரை மடிச்சுட்டு ஃப்ரண்ட்டு நெக்கில் இருந்து நான் வந்து 4 இன்ச் வந்து இறக்கம் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃப்ரண்ட்டு ஓப்பனுக்காக 4 இன்ச் வந்து இறக்கம் மார்க் பண்ணிவிட்டு அது கிளாத்தை நேர் பண்ணிவிட்டு சென்டரை வந்து கட் பண்ணிக்கிறேன். லைட்டாக சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க, அது சென்டர்னு சொல்லி தெரியறதுக்காக மட்டும்தான். இப்போ அந்த 4 இன்ச் மார்க் பண்ணதுலேருந்து கரெக்டாக நேராக மேலே வந்து சென்டர் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அந்த கட் பண்ணி அதாவது மடித்து தைச்சி வச்சோம்ல அந்த பீஸ்லேயும் கரெக்டாக சென்டர் வந்து எடுத்துக்கங்க. இப்போ ரெண்டு சென்டர் சிசர் கட்டையும் நேராக வச்சுட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த 4 இன்ச் கரெக்டாக நமக்கு மார்க்கிங் இருக்குது. இதை அப்படியே வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த சென்டரில் ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. எடுத்த உடனே ஓரத்தில் போட வேண்டாம், சென்டரில் ஒரு தையல் போட்டு அந்த கேன்வாஸ் வரைக்கும் நிறுத்திட்டு மறுபடியும் கிளாத்தை என்ன பண்ணலாம், வெளிப்பக்கமாக வந்து எடுத்துக்குங்க. அது அப்படியே தையல் போட்டு நேராக வெளிப்பக்கம் எடுத்துக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளாத்தை நம்ம வந்து அந்த கேன்வாஸ் இருக்குல்ல, அந்த கேன்வாஸ் மேலே படாமல் அந்த எட்ஜிலேயே கேன்வாஸ் பக்கத்துலேயே நான் பா ஷேப்பில் என்ன பண்ணுறேன், அந்த கேன்வாஸ் ஒட்டியே வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். இப்போ நம்ம நடு சென்டரில் ஒரு தையல் போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த தையல் நேராக வந்து கட் பண்ணிவிட்டு அந்த பா ஷேப்புக்கு லைட்டாக இந்த சைடும் அந்த சைடும் க்ராஸாக வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கிங்க. ஓரளவுக்கு, அதாவது தையல் பக்கத்தில் போக வேண்டாம், அது கொஞ்சம் விட்டு கட் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் நகத்தில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அந்த அது மேலேயே ஒரு டாப் ஸ்டிச் போடும்போது நல்லா படிமானமாக உள்ளே இருக்கும். அதுக்காக நான் வந்து மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன். கீழே லாஸ்ட் வரைக்கும் வந்து வரக்கூடாது. நான் அந்த கேன்வாஸ் எது வரைக்கும் நம்ம வச்சு தையல் போட்டிருக்கோமோ அது வரைக்கும். இப்போ இதை நல்லா நோட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேன்வாஸ் மடிச்சிருக்கோம்ல அது வரைக்கும் மட்டும் தையல் போட்டு நிறுத்திட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்க நூல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அந்த கிளாத் இருக்குது பாருங்கள், அதை அப்படியே வந்து உள் பக்கம் வந்து மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டுட்டு நல்லா வந்து ஒரு அயன் பண்ணிட்டிங்கன்னா நீட்டாக வந்து இருக்கும். இப்போ நான் வந்து எல்லாமே உள் பக்கம் மடித்து விட்டுட்டேன். இப்போ அந்த எட்ஜிலே வந்து அந்த பா ஷேப் அந்த எட்ஜிலே வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். மேலே வந்து அதாவது டாப் ஸ்டிச் அப்படி சொல்லுவோம்ல, அது வந்து போட்டுக்கலாம். காலர் கொடுக்கறது ஈஸி தான், ஆனால் கரெக்டாக கொடுக்கணும். ஒவ்வொன்றும் நான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து சொல்லிகிட்ருக்கேன். இப்போ அடுத்தது மேலே ஒரு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் லைனிங்கை அதாவது கேன்வாஸ் கொஞ்சம் மேலே வச்சுட்டு நான் வந்து அந்த ஃபோல்டிங் எட்ஜில் தையல் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதை சுற்றியுமே வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த 4 இன்ச் ஓப்பன் கொடுத்துருக்கோம்ல, நெக்கு ரொம்ப கீழே இறங்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு இன்ச்சில் வந்து இந்த கிளாத் வந்து உள்ளே கொடுத்துக்கலாம். இப்போ இந்த கிளாத்தை நான் உள்பக்கமாக வந்து வச்சுட்டு கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அந்த கேப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு நான் மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப இறக்கம் இருந்தாலும் சிலருக்கு பிடிக்காது. அதனால் உங்களுக்கு இறக்கம் வந்து ரொம்ப வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு இன்ச்சுக்கு மட்டும் உள்பக்கம் கிளாத் கொடுத்து மடிக்கும்போது நம்ம அந்த மீதி இருக்கிறது நமக்கு அப்படியே ஓப்பனாகவே வந்து இருக்கும். அதில் ஏதோ பட்டன்ஸ் அந்த மாதிரி வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். நான் 1 இன்ச் அளவுக்கு அந்த கிளாத்தை வச்சுட்டு நல்லா டாப் ஸ்டிச் வந்து போட்டுட்டேன்.
இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த 1 இன்ச் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. அடுத்தது பேக் சைடு மேலே ஃப்ரண்ட் பீஸை வந்து வச்சுட்டு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் நம்ம அரை இன்ச் வந்து தையலுக்கு விட்டுருக்கோம். பேக் சைடு பீஸ் அதிகமாக இருக்கும், ஃப்ரண்ட் பீஸ் கொஞ்சம் அரை இன்ச் கம்மியாக இருக்கும். ஆனால் நீங்கள் தையல் போடும்போது ரெண்டு பீஸையும் கரெக்டாக வச்சு தையல் போடுங்க. உங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுன் அந்த பிரச்சனைலாம் இல்லாமல் ரொம்ப நீட்டாக வந்து வரும். ரெண்டு சைடுமே ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கிராஸாக தான் நம்ம தையல் வந்து போடுவோம். ஏன்னா collar neck வரும்போது லைட்டாக ஷோல்டர் ஸ்லோப் கொடுக்குறோம். இப்போ நான் பேக் சைடு மடித்து காமிக்கிறேன்ல, இந்த மாதிரியும் நீங்கள் மடிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ காலர் அளவு எடுக்க போகிறோம், அதனால் பேக் சைடு மடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ உள்பக்கம் திருப்பிட்டு அதை வெளிப்பக்கமாக வச்சு மடிப்பெடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி நெக்கில் சென்டர் வந்து எடுத்துகிட்டு ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ நெக்கு அந்த ஷோல்டர் இது எல்லாமே கரெக்டாக வந்து வச்சுட்டு இப்போ நீங்கள் இன்ச் டேப் எடுத்து காலருக்கு எவ்வளோ தேவை அப்படின்றத அந்த நெக்கு ஃபுல்லாக நீங்கள் வந்து இன்ச் பை இன்ச்சாக செக் பண்ணிட்டு வரணும். எப்பயுமே நீங்கள் காலருக்கு வந்து செக் பண்ணும்போது ஒரு டைமுக்கு 2 டைம் செக் பண்ணுங்கள், 2 டைமுக்கு 3 டைம் செக் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. நீங்கள் 3 டைம் செக் பண்ணும்போது ஒரே அளவு வருதா அப்படின்றத பார்த்துக்குங்க. ஏன்னா லைட்டாக இழுக்கும்போது ஒரு 1/4 இன்ச் அதிகமாகும், அதனால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒரு டைமுக்கு 2 டைம் செக் பண்ணுறேன். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து 9.75 வந்தது, இப்போவும் மறுபடியும் 9.75 வருது. இப்போ ஒரு கேன்வாஸ் வந்து எடுத்திருக்கேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அகலம் 5 இன்ச்சும் உயரம் வந்து பார்த்திங்கன்னா 9.75 அந்த காலருக்கு எடுத்தோம்ல, அதே 9.75 வச்சு ஒரு மடிப்பில் இருக்க மாதிரி நான் எடுத்திருக்கேன். கீழே வந்து ராயேஜுக்கு கரெக்டாக ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணி ஒரு லைன் வந்து போட்டுக்கிறேன். லைன் போட்டு அதை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ தான் நம்ம காலர் வந்து கட்டிங் வந்து பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே அந்த லைன் கீழே இருந்து 3 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஆல் சைஸ்க்குமே நீங்கள் 3 இன்ச் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு 3.5 இன்ச் எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய சைஸாக இருந்தால் 3.5 எடுங்க, அப்படி இல்லைன்னா 3 போதும். இப்போ இன்ச் டேப்பை நேராக வச்சு நம்ம 9.75 எடுத்தோம்னா அதில் 1 இன்ச் மைனஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, 8.75 வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து அந்த சைடில் இருந்து 1 இன்ச்சை வந்து மைனஸ் பண்ணிட்டேன். 9.75 ஃபஸ்ட்டு எடுத்தோம், இப்போ 1 இன்ச் மைனஸ் பண்ணி நமக்கு 8.75 இருக்குது. டேப்பை சென்ட்ரு பண்ணி நடுவில் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அந்த கீழே இருந்து 2.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அந்த சைடில் இருந்து 1.25 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி 3 மார்க்கிங் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சுட்டு நமக்கு நெக்கு வந்து ரவுண்டாக தான் வந்து இருக்கும். அந்த ரவுண்டுக்காக தான் இந்த மார்க்கிங் எல்லாம் பண்ணி அதை வந்து ரவுண்டு வந்து நம்ம பண்ணிட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு அந்த 9.75 அப்படின்றது நம்ம வந்து எடுத்தோம்ல காலருக்காக, அதை அப்படியே இன்ச்சு பை இன்ச்சாக அந்த டிராயிங் மேலேயே வச்சு நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்க. எந்த இடத்துல 9.75 வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ எனக்கு நான் மார்க் பண்ணுற இடத்துல 9.75 வந்து வந்திருக்குது. இப்போ நம்ம காலருடைய ஹைட்டு, அதாவது 1 இன்ச் வந்து காலர் வந்து இருந்தால் போதும். அதனால் 1 இன்ச் வந்து அந்த லைன் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அது நேர் வச்சே கரெக்டாக ஒவ்வொரு இன்ச்சாக மார்க் பண்ணிக்கிறேன். சென்டர் வரும்போதும் கரெக்டாக 1 இன்ச் அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. இது அப்படியே ட்ராயிங் வந்து டார்க்காக பண்ணி காமிக்கிறேன். இதே மாதிரி தான் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராஸில், அதாவது அந்த 9.75க்கும் அந்த நெக்கோட கிராஸ், இப்போ நான் எப்படி லைன் போடுறேனோ அது மாதிரி லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் குட்டியாக ஒரு வளைவு வந்து போடணும். ஏன்னா நமக்கு அது பெண்டாகி தான் வந்து இருக்கும் முன்பக்கம். அதனால் லைட்டாக இப்போ நான் போடுற மாதிரி ஒரு வளைவு வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். காலர் அப்படின்றது அந்த மார்க்கிங் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து பண்ண முடியும். அதாவது உங்களுடைய காலருக்கு எவ்வளோ அந்த கிளாத்தில் அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு கேன்வாஸ் வந்து எடுத்துக்குங்க. எடுத்துகிட்டு நம்ம கட்டிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி 1 இன்ச்சை வந்து மைனஸ் பண்ணிக்கணும். பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்து வரும். நான் காலர் வந்து கட் பண்ணிட்டேன். லைட்டாக அப் அண்ட் டவுன் இருக்குது அப்படின்றனால மறுபடியும் அதை லைட்டாக கிராஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ காலர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான அளவுக்கு எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ஒரு மெயின் கிளாத் எடுத்துக்கோங்க. மெயின் கிளாத்துடைய உள் பக்கம் இந்த மாதிரி நான் கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இப்போ இது ஒரு அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணிவிட்டு மேலே அந்த எஜ்ஜில் வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே மடித்து விட்டு நீங்கள் தையல் வந்து போட்டுக்குங்க. நான் லாஸ்ட்டாக தையல் போட போகிறேன் அப்படின்றனால நான் இப்போ தையல் வந்து போடலை, அதை அப்படியே வந்து மடித்து விட்டு அயன் பண்ணியிருக்கேன். அடுத்தது ஒரு லைனிங் கிளாத் வந்து எடுத்துக்கங்க. லைனிங் கிளாத்தை வந்து நம்ம கீழே வச்சுட்டு மேலே மெயின் கிளாத் வந்து வச்சுருங்க. இப்போ நான் மார்க்கரில் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது அந்த கேன்வாஸ் பக்கத்துலேயே வந்து தையல் வந்து போடணும். லைனிங் கிளாத்துமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மெயின் கிளாத் எவ்வளோ இருக்கோ அது சேம் அந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். அதை விட கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் போதும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த கேன்வாஸ் எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த அளவுக்கு அப்படியே வந்து கேன்வாஸ் மேலே தையல் ஏறாமல் பக்கத்துலேயே தையல் வந்து போட்டுக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி போட்டுக்குங்க. லைனிங் கிளாத்தை கீழே வைங்க, மெயின் கிளாத்தை மேலே வைங்க. காலர்லாம் கொடுக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா அயன் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த காலர் வந்து பார்த்திங்கன்னா தைக்கும் போதே நீட்டான ஃபினிஷிங்கில் வந்து இருக்கும். அயன் பண்ணாமல் நம்ம தைக்கும்போது அது அவ்வளோ நீட்டாக வந்து இருக்காது. அதனால் கண்டிப்பாக அயன் பண்ணி தையல் போடுங்க. இப்போ அந்த எஜ்ஜில் வந்து நான் தையல் போட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன், ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு சுற்றியும் வந்து கட் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ கட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், குட்டி குட்டியாக வந்து சிசர் கட் வந்து போட்டுக்கலாம். ரொம்ப கிட்ட கிட்ட போடாதீங்க, ஓரளவுக்கு தள்ளி தள்ளி வந்து ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்கங்க. போட்டுட்டு இந்த கிளாத்தை வந்து அப்படியே திருப்பி விட்டு மறுபடியும் அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணிக்கிங்க. ஏன்னா இது எல்லாமே அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணால் மட்டும்தான் நீட்டாக வந்து இருக்கும். இப்போ நான் எடுத்து விடுற மாதிரி அந்த கிளாத்தை உள்பக்கம் திருப்பிட்டு நல்லா அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக அயன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி அயன் பண்ணி நேராக வந்து இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், அந்த நமக்கு மெயின் கிளாத் என்ன அளவுக்கு இருக்கோ அது பக்கத்துலேயே வந்து நீங்கள் மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. அந்த நேர் தான் நம்ம வந்து மெயின் கிளாத்தில் வச்சு ஸ்டிச் வந்து போட போகிறோம் காலருக்காக. இப்போ இதை நான் மார்க் பண்ணிவிட்டு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மார்க்கிங் தெரியுதா? இப்போ மறுபடியும் நமக்கு மெயின் கிளாத், அதாவது லைனிங் கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, அதை வந்து கரெக்டாக ஒரு அரை இன்ச் மட்டும், அதாவது 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்க மாதிரி விட்டு சுற்றியும் வந்து கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காலரை ரெண்டாக வந்து மடிச்சுட்டு சென்டரில் சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. ஏன்னா நமக்கு பேக் சைடும் சிசர் கட் இருக்குது, ஃப்ரண்ட் சிசர் கட் ரெண்டையும் நேராக வச்சு தான் வந்து ஸ்டிச் வந்து போட போகிறோம். அது நல்லா தெரியறதுக்காக மறுபடியும் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கங்க. இப்போ நான் எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி வந்து வைங்க. சென்டரில் வச்சுட்டு ஒரு பின் வந்து பண்ணிக்கிங்க. பின் பண்ணிவிட்டு அதை அப்படியே வச்சு செக் பண்ணிட்டு வரணும். இந்த காலர் வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் வச்சு வெளிப்பக்கம் வந்து திருப்புவோம். நான் செக் பண்ணி பார்த்தா எனக்கு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. நீங்கள் தைச்சாலும் கரெக்டாக தான் வந்து இருக்கும். அந்த எட்ஜில் இருந்து தையல் போட ஆரம்பிங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கேன்வாஸ் மேலே படக்கூடாது. நம்ம கேன்வாஸ்க்கு பக்கத்தில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஆல்ரெடி வந்து மார்க்கிங் வந்து பண்ணி வச்சுருக்கோம். அந்த மார்க்கிங் நேர் அப்படியே தையல் போட்டுட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டாக நேராக எடுத்து விட்டுட்டு கேன்வாஸை நீங்கள் நல்லா தள்ளி வச்சுக்கலாம். இப்போ நான் கேன்வாஸ் நல்லா தள்ளி வச்சிட்டேன். எனக்கு அந்த மார்க்கிங் இருக்குல்ல, இப்போ சென்டர் வந்து பாருங்கள் கரெக்டாக மேட்ச் ஆகுது. சென்டர் மார்க் பண்ணியிருக்கோம்னா கண்டிப்பாக சென்டர் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு காலர் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் அதிகமாக ஒரு பக்கம் கம்மியாக அந்த மாதிரி வந்து போயிடும். இப்போ நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்க நேர் அப்படியே வந்து நான் தையல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா இது ரவுண்டு காலர், நம்ம நெக்கு ஃபுல்லாக வந்து வரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக போடுங்க, இல்லைன்னா சுருக்கம் வந்து வந்துடும். லாஸ்ட் அந்த எட்ஜு வந்தோடனே வந்து நல்லா சிசர் கட் வந்து நல்லா பேக் ஸ்டிச் போட்டுட்டு அடுத்தது கிளாத்தை எடுத்துகிட்டு அந்த காலரை என்ன பண்ணுங்கள், வெளிப்பக்கம் திருப்பி விடுங்க. ஏன்னா நம்ம உள்பக்கம் வச்சு தான் தையல் வந்து போட்டோம் லைனிங்கில். இப்போ நம்ம காலரை வெளிப்பக்கமாக திருப்பி விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த காலர் ஓப்பன் இருக்குல்ல, அந்த ஓப்பன்லேயே அப்படியே தையல் போட்டுட்டு வந்து வரலாம். இதுதான் வந்து collar neck நீட்டான ஃபினிஷிங் வந்து இப்போ தான் நம்ம லாஸ்ட்டாக வந்து பண்ண போகிறோம். காலர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து, ஏன்னா நம்ம வந்து ஃபுல் ரவுண்ட் நெக் அப்படின்றனால என்னாகும், கொஞ்சம் லைட்டாக சுருக்கம் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக நிறுத்தி கையில் கரெக்டாக அந்த சுருக்கத்தெல்லாம் இல்லாமல் நேராக எடுத்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தையல் வந்து போடுங்க. நம்ம ஆல்ரெடி காலர் வந்து நல்லா நீட்டாக அயன் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் சுருக்கம் வந்து வராது. ஒருவேளை நீங்கள் இது கீழ் கிளாத்தில் சுருக்கம் வந்து வரலாம். இப்போ நான் வெளிப்பக்கம் என்ன பண்ணுறேன், அந்த அப்படியே காலரை கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே தையல் வந்து போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா லாஸ்ட்டில் வந்து நல்லா பேக் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இதை போட்டுட்டு இப்போ மறுபடியும் நம்ம அந்த மேலே காலர் மேலே என்ன பண்ணலாம், எட்ஜு தையல் வந்து போடணும். அதாவது டாப் ஸ்டிச் வந்து போடணும். எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஓரத்துலேயே என்ன பண்ணுறேன், டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு காலருமே வந்து ரொம்ப நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். அந்த ரவுண்டு காலருடைய லுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஒரு ரெடிமேடு ட்ரெஸ்ஸு குர்த்தி வந்து எடுத்தோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இப்போ வந்து பாருங்கள், அந்த ரவுண்ட் காலர் ரொம்ப நீட்டாக இருக்குது. அடுத்தது பேக் சைடு டாட் வந்து போட்டுக்கலாம். டாட்டுக்கு நம்ம ஆல்ரெடி வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மார்க்கிங் நேர் வந்து அப்படியே தையல் போட்டுக்கலாம். டாட் பிடிச்சிட்டு தான் நீங்கள் சைடு வந்து ஜாயின் பண்ணணும். அதை நல்லா நோட் பண்ணிக்கிங்க. சில பேர் வந்து எல்லாமே பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து டாட் பிடிப்பாங்க. அப்படி வந்து பண்ணாதீங்க. அடுத்தது ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து எந்த பக்கம் ஸ்லீவ், அதாவது முன்பக்கம்னா முன்பக்கம் ஸ்லீவ் எடுக்கணும், பேக் சைடுனா பேக் சைடு ஸ்லீவ் வந்து இருக்கணும். இப்போ ஸ்லீவ் ஷோல்டர் சென்டர்லேருந்து கரெக்டாக வந்து வச்சுட்டு கரெக்டாக அரை இன்ச் அளவுக்கு தையல் வந்து போட்டுக்கலாம். அடி கிளாத் கூட லைட்டாக இழுக்கலாம், மேல் கிளாத்தை இழுக்காதீங்க. அந்த ஷோல்டரே கரெக்டாக சிசர் கட் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி வச்சுட்டு நேராக தையல் போட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி வரல அப்படின்னா நீங்கள் ஷோல்டரில் இருந்து இந்த சைடு பாதி அந்த சைடு பாதி அப்படியும் தையல் வந்து போட்டுக்கலாம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு தையல் போட்டிங்கன்னா அந்த தையல் மேலேயே மறுபடியும் இன்னொரு தையல் வந்து போடுங்க. சுடிதார் டாப்லாம் தைக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் அதில் காலர் வச்சு தைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும்.
ஆஃப் காலர் கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபுல் காலர் வந்து வரும்போது அது என்னாகும், நமக்கு அது சுற்றியும் கொஞ்சம் ரவுண்டாக அந்த கிராஸ் லைட்டாக வந்து வரும். அதை நீங்கள் தைக்கும்போது நீட்டாக காலரை அயன் பண்ணிவிட்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த சுருக்கம்லாம் வந்து வராது. ஒரு டைம் தைச்சு பார்த்தா தான் எதையுமே நம்மளால் வந்து கற்றுக்க முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீட்டாக தான் வந்து வரும். காலர் மட்டும் வச்சிட்டோம்னா போதும். அதுக்கு அடுத்தது நம்ம வழக்கமாக எப்பயும் தைக்கிற மாதிரி தான் கடகடன்னு ஈஸியாக வந்து நம்மளால் தைக்க முடியும். அடுத்தது என்ன பண்ணுறேன், நான் ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோல் கிட்ட ப்ளஸ் மாதிரி கரெக்டாக இருக்க மாதிரி தையலை எடுத்து வச்சுட்டு நேராக நம்ம வந்து அந்த மார்க்கிங் இருக்குல்ல, அந்த மார்க்கிங்கை பிடிச்சே நம்ம நேராக தையல் வந்து போட்டுக்கலாம். கீழே வந்தோடனே நல்லா அந்த இடுப்பு சுற்றளவுகிட்ட வந்தோடனே நல்லா பேக் ஸ்டிச் போட்டுட்டு கிளாத்தை வந்து நான் எடுத்துடுறேன். மறுபடியும் இன்னொரு தையல் வந்து போட்டுக்கிறேன். 2 தையல் போடலாம் அல்லது 3 தையல் வந்து போடலாம். collar neck தைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேட் வந்து அதிகமாக வாங்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வழக்கமாக தைக்கிறதுலேருந்து கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஒரு 50 ரூபா 60 ரூபா அந்த மாதிரி நீங்கள் வந்து வழக்கமாக தைக்கிறதுலேருந்து காலருக்காக வந்து எக்ஸ்ட்ரா வந்து வாங்கிக்கலாம் நீங்கள் வந்து பே பண்ணும்போது. அடுத்த சைடும் அதே மாதிரி அந்த மார்க்கிங் இருக்குது. அந்த மார்க்கிங்கை டார்க்காக நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இதே மாதிரி சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ரொம்ப ஈஸியாக ஒரு collar neck வந்து தைக்கலாம் அப்படின்னா தைக்க முடியும். ஆனால் சின்ன சின்ன நுணுக்கங்கள், அந்த சைடு ஜாயின் பண்ணுற நுணுக்கங்கள், அந்த ஸ்லிட்டு கரெக்டாக அடிக்கிறது, அதே மாதிரி காலர் ரொம்ப கரெக்டாக வைக்கிறது, இது எல்லாமே நீங்கள் வச்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட ரெகுலராக வந்துட்டு தான் இருப்பாங்க. அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெட்டீரியல் நம்மக்கிட்ட வந்து கிடைக்கிது. அந்த மெட்டீரியல் வச்சே நம்ம வந்து இந்த மாதிரி டாப், அதாவது குர்த்தி மாடலை நம்ம வந்து ரெடி பண்ணும்போது நம்ம லெகின் அந்த மாதிரி எதுவும் போட்டுக்கலாம், ஸ்ட்ரெயிட் பேண்ட் அந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இது எல்லாமே நம்ம ஈஸியாக வந்து பண்ண முடியும். அடுத்தது சைடு வந்து நம்ம அந்த ஸ்லிட்டு வந்து அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சில் மடிப்பு, மறுபடியும் இன்னொரு அரை இன்ச்சில் மடித்து வச்சுட்டு அதை நேராக எடுத்து வச்சுட்டு அப்படியே தையல் வந்து போட்டுக்குங்க. அந்த சைடு வந்து வரும்போது நமக்கு பா மாதிரி அடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு வந்து மடித்து மறுபடியும் இன்னொரு மடிப்பு மடிச்சுட்டு கிளாத்தை நிறுத்தி திருப்பிட்டு மறுபடியும் இந்த சைடு பீஸை ஒரு மடிப்பு வந்து மடித்து விட்டுட்டு நேராக தையல் போட்டு மறுபடியும் கிளாத்தை திருப்பிட்டு ஒரு மடிப்பு உள்பக்கம் மடித்து விட்டுட்டு நேராக வந்து தையல் போட்டுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு கிராஸ் எதுவும் வர்ற மாதிரி இருக்குன்னா அந்த கிளாத்தை வந்து மடித்து விட்டுட்டு மறுபடியும் கையில் அப்படியே நல்லா தேய்ச்சி விட்டுட்டு சுருக்கம் இல்லாமல் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தையல் வந்து போட்டுக்குங்க. காட்டன் பீஸ் தைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் சிஃபான் இந்த மாதிரி தைக்கிறீங்க அப்படின்னா அப்போ தான் கொஞ்சம் ரயான் கிளாத் இந்த மாதிரிலாம் தைக்கும்போது அந்த ஸ்லிட் அடிக்கிறதுலாம் கொஞ்சம் சுருக்கம் வரும், வேறு எதுவும் இல்லை, சுருக்கம் வரும். அந்த சுருக்கத்தை நீங்கள் கையில் எடுத்து விட்டுட்டு அதை அப்படியே தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு நீங்கள் தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வந்து வரும். நிறைய மெட்டீரியல் இருக்கும்போது இன்றைக்கி நம்மளே நம்மளுடைய ட்ரெஸ்ஸை வந்து ஈஸியாக ஸ்டிச் பண்ணிக்க முடியும், நீட்டாகவும் பண்ண முடியும். இது நம்ம கஸ்டமருக்கும் தைச்சி கொடுக்கலாம், நமக்கும் தைச்சிக்கலாம், நாலு காசும் நமக்கு சம்பாரித்த மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரெடிமேட் குர்த்தி மாதிரியே உங்களுக்கு வந்து நான் இப்போ சொன்ன இந்த கட்டிங் ஆகட்டும், ஸ்டிச்சிங் ஆகட்டும், அது தைச்சி அந்த இதை நீங்கள் போடும்போது வந்து நீங்கள் ரெடிமேடில் குர்த்தி வந்து எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் கண்டிப்பாக இதில் வந்து கொடுக்கும். சுடிதார் மாதிரி வந்து தெரியாது.
இப்போ சைடில் என்ன பண்ணலாம், நம்ம எல்லாம் அடித்து தையல் போட்டு அடுத்தது கீழே வந்து ஒரு மடிப்பு, மறுபடியும் ஒரு மடிப்பு, ரெண்டு மடிப்பு வந்து மடிச்சுட்டு தையல் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா கீழே வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச் விட்டுருக்கோம். அந்த 1 இன்ச் அப்படியே டபுள் ஃபோல்டிங் வந்து பண்ணிவிட்டு தையல் வந்து போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து கீழே தையல் போட்டுக்கங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து லைட்டாக ஏதாவது அப் அண்ட் டவுன் வந்து வருது அப்படின்னா அதை நீங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு சப்போஸ் எதுவும் எக்ஸ்ட்ரா இருக்குன்னா அந்த பீஸை கட் பண்ணி விட்டுட்டு கூட நீங்கள் தையல் வந்து போட்டுக்கலாம். எனக்கு எந்த ஒரு அப் அண்ட் டவுனும் இல்லை, நான் அப்படியே வந்து கீழே வந்து மடித்து தையல் போட்டுக்கிறேன். ரவுண்டு காலர் நெக் அப்படின்றது சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஆனால் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து வரும். ஒரு ரெடிமேட் ஸ்டைலில் குர்த்தி எப்படி வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.